ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நம்மக்கிட்ட ஊத்துக்குளியிலேருந்து வெண்ணெய் எடுத்துகிட்டு வந்து சுத்தமான முறையில் ஒரிஜினல் நெய் காய்ச்சி கொடுத்துட்ருக்குறேங்க. இது வந்து பசு நெய்ங்க. பசு நெய் வந்துட்டு லைட் எல்லோ கலரில் இருக்கும். எருமை நெய் வந்துட்டு ஒயிட் கலரில் தான் இருக்குங்க. வெண்ணெய் எடுத்துகிட்டு வந்துங்க கழுவி இப்போ வந்துட்டு நம்ம அடுப்பில் வச்சுருக்குறோங்க. அவங்களே வந்துட்டு சுத்தமாக கழுவி தான் வச்சுருப்பாங்க. நம்மளும் வாங்கிட்டு வந்து ஒரு தடவை நல்லா கழுவிட்டுங்க அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ அடுப்பில் வச்சு காய்ச்சிட்ருக்கோம். பசு நெய்னாலே வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி எல்லோ ஷேடில் தான் இருக்கும். இதுதான் வந்து ஒரிஜினலான நெய்ங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு ஆறு கிலோ அளவில் காய்ச்சிட்ருக்கேன். இப்போ தான் அந்த வெண்ணெயெல்லாம் நல்லா கரைஞ்சிருக்குதுங்க. இந்த கெட்டி பதம் இல்லாமல் நல்லா தண்ணியாட்ட லிக்விடாக வர அளவுக்கு காய்ச்சணும். நம்ம பக்கத்துலேயே நின்று வந்து நம்ம காய்ச்சிட்டே இருக்கணுங்க. கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். நெய் கொதிச்சு வரும்போது விட்டுட்டோம்னா வந்து வந்து கருகிருங்க, ரொம்ப செவந்து போயிடும் நெய். அதனால் நம்ம வந்துட்டு கலக்கி விட்டுட்டே இருக்கணும். நம்மக்கிட்ட அரை லிட்டர் ஒரு லிட்டருன்ட்டு நம்ம வந்து பேக்கிங் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. உங்களுக்கு எத்தனை லிட்டர் தேவைனாலும் நம்ம வந்து காய்ச்சி ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. ஃப்ரெஷ்ஷாக அன்னன்னைக்கு நான் ஆர்டர் எடுத்ததுக்கப்புறம் தான் போய் வெண்ணெய் எடுத்துகிட்டு வருவேங்க. அன்னன்னைக்கு வெண்ணெய் எடுத்துகிட்டு வந்து தான் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் எத்தனை லிட்ரு வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம், நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். இதுக்கு வந்து நம்ம முறைப்படி சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வச்சிட்டோங்க. நம்ம சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் தேவையோ எல்லாமே எடுத்து வச்சுருக்குறோங்க. நெய் நல்லா காய்ச்சி வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலந்தழை சேர்த்துறேங்க. கருவேப்பிலந்தழையுமே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துறேங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் முருங்கைத்தழை கொத்தும் கூட சேர்த்துலாம். நல்லா கொழுந்து தலையாக பார்த்து சேர்த்துலாம். நம்மளோட ஆப்ஷன் தான். கருவேப்பிலையும் சேர்த்துலாம், முருங்கைக்கீரை கொழுந்தும் சேர்த்துலாங்க. கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாங்க. சும்மா ஒரு அஞ்சாறு உப்புக்கள் போட்டோம்னா போதுங்க. காய்ச்சி நம்ம வந்துட்டு இறக்கி வச்சிடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு மூணு நாளைக்கு நம்ம வந்து வடித்து வச்சிட்டோம்னா இந்த மாதிரி நல்லா குருணை பதத்தில் வந்துடுங்க. அதுக்கப்புறமா நம்ம பேக்கிங் பண்ணி கொடுக்குறோங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம்.